எட்டி பார்த்தாலே கிறுகிறுப்பை உண்டாக்கக்கூடிய ஆபத்தான பள்ளத்தாக்குகளுக்கு நடுவுல பிரம்மாண்டமா வானுயர அமைஞ்சிருப்பதுதான் கொடைக்கானல் தூண் பாறைகள். இந்த தூண்களுக்கு உள்ள ஆழமா பல அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்ட குகைகளாக பள்ளத்துல நீண்டு கொண்டே இருப்பதுதான் பேய் குகை அப்படின்னு ஆங்கிலேயர் காலத்துல அழைக்கப்பட்டு குணா பட பிரபலத்துக்கு பின்னாடி குணா குகை அப்படின்னு அழைக்கப்பட்டதுதான் அந்த குகை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அந்த குகைக்குள்ள சாகச பயணம் செய்யக்கூடிய அவங்க உள்ள சில நாட்கள் தங்கி உணவு சமைச்ச காரணத்தாலையும் அங்க போறவங்க பலர் உயிரிழந்ததாலையும் டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு கால ஓட்டத்துல குகைக்கு பெயர் வந்ததா சொல்லப்படுது. ஆழமான குகை அப்படின்னாலும் ஆங்காங்கே சூரிய ஒளிப்பட்டு இருளும் ஒளியுமா பார்த்தாலே பதற்றத்தை உண்டாக்கக்கூடிய இந்த குகைக்குள்ள நாமும் ஒரு தடவை சென்று பார்க்க வேண்டும் அப்படின்னு படையெடுத்த பலர் காணாம போயிருக்காங்க. குறிப்பா குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடல் முழுமையா குகைக்குள்ளதான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இருவருக்கும் இடையேயான ரொமான்ஸை தாண்டி குகையினுடைய அழகையில காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர் சந்தான பாரதி. அந்த படத்துல காட்சிப்படுத்தப்பட்டதை தாண்டி பல மடங்குகள் குகைகள் நீண்டிருப்பதுதான் நிதர்சனம். இது தெரியாம ஆர்வத்துல குகைக்குள்ள சென்ற பலர் புற்கள் மற்றும் புதர்களால கண்களுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கக்கூடிய பொந்துகளை விழுந்து உயிரிழந்திருக்காங்க. கடந்த 20 ஆண்டுகளை மட்டும் சுமார் 25க்கும் மேற்பட்டவங்க இந்த குகைக்குள்ள போய் இறந்ததா கூறப்படுது. குறிப்பா கடந்த 2006ஆம் ஆண்டு இந்த குகைக்குள்ள சென்ற நண்பர்கள் குழுவுல ஒருவர் சிக்கிக்கொண்ட நிலையில பெரும் போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்படுறாரு. சுமார் 60 அடி ஆழத்துல அவர் சிக்கியதா கூறப்படுது. இந்த உண்மை சம்பவத்தை தான் கொஞ்சம் த்ரில்லர் மசாலாவோட சேர்த்து manjummel boys அப்படின்னு படமா கொடுத்திருக்காரு இயக்குனர் சிதம்பரம். இதற்கிடையே தொடர் உயிரிழப்புகளுக்கு பின்னாடி குகைக்கு செல்லக்கூடிய பாதையில உள்ள ஆழமான பள்ளத்தாக்கு பொந்துகளை இரும்பு வேலி உதவியோட மூடியும் குகை பகுதியை நெருங்க முடியாதவாறு தடுப்புகள் அமைச்சும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தாங்க. இதனால கடந்த 7 ஆண்டுகளாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை அப்படின்றது கொஞ்சம் ஆறுதலான செய்தி. ஏற்கனவே குணா படத்தினுடைய மூலமா பிரபலம் அடைஞ்ச இந்த குகை இப்ப manjummel boys படத்தினுடைய மூலமா மீண்டும் அனைவராலும் பேசுபொருளா மாறியிருக்கு.